ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பிருந்தா கிச்சன் சீரீஸ்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பணியாரம் தான் செய்ய போறோம். ஸோ அது எதை வச்சுன்னா பஞ்சாமிர்தத்தை வச்சு. நான் யூஸ்வலாவே பாத்தீங்கன்னா கார்த்திகை மார்கழி மாசம் வந்துட்டாவே எல்லாருமே சபரிமலை கோயிலுக்கு வந்து மாலை போட்டுட்டு வந்து போயிட்டு வருவாங்க. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்தோடனே தரது இந்த பஞ்சாமிர்தம் தான். ஸோ லாஸ்ட் இயர் வரைக்கும் நான் பஞ்சாமிர்தம் வந்து அவ்வளோ யாருமே சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த டைம் தான் வந்து சரி ஓகே பணியாரம் செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், எப்படி பண்ணலாங்க. ஸோ பணியாரத்துக்கு பாத்தீங்கன்னா தேவையான பொருளை என்னென்னு எடுத்திருக்கேன்னா, ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன், கொஞ்சமா வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து பஞ்சாமிர்தம் வந்து ஒரு டப்பா எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் தேங்காய் வந்து துருவுனது கொஞ்சமா, ஆஹ் கொஞ்சமா உப்பு, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு baking powder or baking soda. ஆஹ் இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வந்து இஷ்டம் இல்லாத போடுறதுக்குனா நீங்க வந்து விட்டுடலாம். நானுமே இதை வந்து கொஞ்சம் தான் வந்து யூஸ் பண்ண போறேன். சரி வாங்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பணியாரத்துக்கான மாவு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். சைட்லயே பாத்தீங்கன்னா பணியார கல்லை வந்து சூடு பண்ணிட்டு அதுல வந்து எண்ணெயை ஊத்தி கொஞ்ச நேரம் வந்து நம்ம நல்லா எண்ணெய் வந்து சூடாக வந்து வச்சிடலாம். இப்போ பணியார குழியில பாத்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து ஊத்திட்டு அதை ஒரு கொஞ்ச நேரம் வந்து காய விட்டுருக்கேன். ஸோ காய விட்டு காட்டியும் பாத்தீங்கன்னா பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் வந்து ஒரு டப்பா வந்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு உப்பு, ஏலக்காய், பேக்கிங் சோடா ஒரு பேக்கிங் பவுடர் வந்து போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சமா தண்ணி விட்டுட்டு கலந்துட்டு இனிப்பு பத்தலைன்னா மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியா பணியார மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிருச்சு. ஸோ இதுல ஒண்ணு ஒண்ணா ஊத்தி வந்து எடுத்துடலாம். ஸோ ஊற்றிட்டு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடு வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ அதை வந்து திருப்பி வந்து போட்டுக்கிறோம் ஒன்று ஒன்றா. திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு மூடி வச்சு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வச்சோம்னா பணியாரம் ரெடி ஆயிடும். ஸோ இப்போ நேரம் வெந்திருக்கும். ஸோ என்ன பண்றோம்னா திருப்பி போட்டு எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம். ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்த பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதையும் வீடியோ வந்து அட்டாச் பண்றோம். உங்க வீட்லயும் பஞ்சாமிர்தம் இருந்துச்சுன்னா மறக்காம வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் thanks for வாட்சிங். பணியார் ரெடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏ உண்மையான ரிவ்யூ சொல்லணும்.
சூப்பரா இருக்கு.
ஆஹ் போய் சொல்லாம சொல்ல.
சீரியஸா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கா?
ம்.
அப்பா பணியாரம் வந்து சூப்பரா இருக்கா? நல்லா இருக்காடா? ஆஹ்
நல்லா சூப்பரா இருக்கு.
ஃபைனலி பணியாரம் வந்து நல்லா வந்துருச்சு. ஸோ உங்க வீட்லயே பஞ்சாமிர்தம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாம இது மாதிரி பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க. அண்ட் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிருக்கேங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களை நாங்க அடுத்த வீடியோ வந்து பாக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கார்த்தி பிருந்தா அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.